கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். கிறிஸ்து நம் மூலமாக வெளிப்படுவது தான் நம்முடைய ஜீவியத்தின் முக்கிய நோக்கமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, மற்றவர்கள் நம்முடைய ஜீவியத்தின் மூலமாக கிறிஸ்துவை அவர்களை அறிந்து கொள்ளும்படியாக நம்முடைய ஊழியம் செய்ய வேண்டும். நம்முடைய அழைப்பின் முக்கிய நோக்கமே நம்ம கிறிஸ்துவை வெளிப்படுத்தணும். நம்ம மூலமாக அநேகர் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும்படி செய்வது தான் இந்த பண்டிகை நாட்களில் முக்கிய நோக்கமாக இருக்கணும். ஒரு விதையை போல் நிலத்தில் எப்படி ஒரு விதை விதைக்கிறோமோ அதே போல தான் நம்ம கிறிஸ்துவை மற்றவருடைய மனசில் நம்ம போய் விதைக்கணும். நம்ம ஒருத்தர் ம நம்ம மனசில் கிறிஸ்து ஒரு விதையாக இருக்கிறாரு. இந்த விதையை கொண்டு போய் நம்ம மற்றவங்க மனசில் போடும்போது அவங்களுக்குள்ள கிறிஸ்து உருவாகுவார். அவங்க மற்றவங்க போய் இன்னொருத்தருக்கு கிறிஸ்துவை பற்றி ஒரு விதையாக சொல்லுவாங்க. அவங்க மனசில் கிறிஸ்து ஒரு மரம் போல் வளருவார். இதே போல் தான் கிறிஸ்து வந்து அநேகருடைய உள்ளத்தில் வந்து பலுகி பெருகுவார். ப நம்முடைய சுபாவத்தின் மூலமாக கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். ஒரு கன்னி மனதில் மட்டும்தான் கிறிஸ்து உருவாக முடியும். கிறிஸ்துவின் சுபாவம் நம்மளை உருவாகப்பட வேண்டும் என்றால் நமக்குள்ள தூய்மையான மனது வேண்டும். நாம் பூரணரான தூய்மையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்குள்ள அப்படியாப்பட்ட ஒரு ஏக்கமும் தாகமும் நமக்குள்ள அதிகமாக இருக்கணும். சாராள் மிகவும் வயது சென்றவளாக இருந்தாங்க. அவங்களுக்கு பிள்ளை பிறப்பது அசாத்தியமானது என்று எண்ணினாங்க. சில வேளைகளில் நம்மளும் சாராளை போல இருக்கக்கூடும். கிறிஸ்து வெளிப்படுத்துறதுக்கு பல தடைகள் இருக்கும். நம்ம ஜீவியத்தில் அநேக தவறுகள் இருக்கும். நம்ம அந்த தவறுகள் மூலமாக கிறிஸ்து நமக்குள்ளேருந்து வெளிப்படவே முடியாது. கிறிஸ்துவின் சுபாவத்தை போல் நம்முடைய சுபாவம் மாற்றப்பட வேண்டும் என்று நமக்குள்ள ஒரு தீர்மானம் பண்ணி, நமக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்து, நமக்குள்ள ஒரு பொருத்தனை இருந்து, நம்ம அந்த தடைகளையே அந்த தவறுகளெல்லாம் நம்ம உடைச்சி போட்டால் கிறிஸ்து நமக்குள்ளே என்ன பண்ணுவார்? உருவாகி வருவார். நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய விசுவாசத்தை நம்ம எந்த சூழ்நிலையும் விட்டுவிடக்கூடாது. கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ளே உருவாகப்படுதல் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது ரொம்ப அசாத்தியமானது, சாத்தியமானது அல்ல, அசாத்தியமானது. ஆனால் அந்த அசாத்தியத்தை உடைக்கணும்னா நமக்குள்ளே விசுவாசமும் நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா கிறிஸ்து நமக்குள்ளே உருவாகுவார். நம்முடைய எண்ணங்களில் கூட ஆழம ஆழமான தூய்மை இருந்துச்சுன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேலே வந்து நிழலிடுவார். கிறிஸ்து நமக்குள்ளே உருவாக்கும் வேலையை அவர் நிச்சயமாக செய்வார். நமக்குள்ளே கிறிஸ்து உருவாகணும். நம்ம மூலமாக அநேகருக்குள்ளே கிறிஸ்து உருவாக்கணும். அவங்க அநேகருக்குள்ளே கிறிஸ்துவ உருவாக்கி இந்த பண்டிகை நாட்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் கிறிஸ்துவை உருவாக்குவதே நம்முடைய ஜீவியத்தின் முக்கிய நோக்கமாக இருக்கணும். உங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.